அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் பிளம்ஸ் கேக்கோட வந்திருக்கிறேன். இலகுவான முறையில் முட்டை இல்லாமல் செய்யலாம் இந்த கேக்கை. கிறிஸ்மஸுக்கு மட்டுமில்லை, எந்த நாளுமே செஞ்சு சாப்பிடலாம், அப்படி இருக்கும். சத்துக்கள் நிறைய குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ வாங்க இலகுவான முறையில் இப்படி இந்த பிளம்ஸ் கேக் செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பெரிய பவுல் எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே நாங்களுக்கு தேவையான பழங்களை, உலர்ந்த பழங்களை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் கால் கப் ஆரஞ்சு திராட்சை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட கருப்பு திராட்சையும் கால் கப் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட டூட்டி ஃப்ரூட்டி ஹாஃப் கப். வெண்ணெய் நாங்கள் உலர்ந்த பழங்கள் இருக்கோ அதில் சேர்த்துக்கொள்ளுவோம். இது பேரிச்சம்பழம் நான் ஒரு முக்கால் கப் சேர்த்துக்கொள்கிறேன். விதைகள் எல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இது பைனாப்பிள் கால் கப் சேர்த்துக்கொள்கிறேன். இது அப்ரிகோட் கால் கப் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பாதாம் கால் கப், அதோட கேஷ்யூ நட்ஸ் கால் கப் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வால்நட்ஸும் கால் கப். எங்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் எது வேணுமென்னாலும் சேர்த்துக்கொள்ளலாம். ஆல்கஹால் சேர்த்துக்கொள்ளலை, நான் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறபடியா. ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது எவ்வளவு நேரம் நாங்கள் ஊற வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு கேக் டேஸ்ட்டாக வரும். நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் தான் ஊற வைக்க ஊற வைக்க போகிறேன். இது நல்லாவே ஊறி வரட்டுக்கு நான் ஒரு மூடி போட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு செய்து கொள்ளலாம். இப்போ நான் ஒரு அடிக்கனமான சட்டி ஒன்று எடுத்திருக்கிறேன். இதில் ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்து கொள்ள போகிறேன். அதில் ஒரு கப் சர்க்கரையும் அரை கப் ப்ரௌன் சுகரும் சர்க்கரையும் சேர்த்து சேர்த்துக்கொள்கிறேன். என்னோடய சர்க்கரை முடிஞ்சபடியாக ப்ரௌன் சுகரும் சேர்த்துருக்கிறேன் கா கப். அதோட அரை கப் பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். பட்டர் மெல்ட் ஆகி சர்க்கரை எல்லாம் சேர்ந்து கரைஞ்சி வரட்டுக்கும். பாருங்க எப்படி மெல்ட் ஆகி வருதுண்டு பட்டர். நான் முட்டை சேர்த்து கொள்ளையில நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லா நல்லா இருக்கும். நல்லா சத்து தானே. இல்லை ஆரோக்கியமான முறையில் தான் சேர்த்துக்கொள்கிறோம். ஒயிட் சுகர் சேர்த்துக்கொள்ளையில.
இது நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கரைஞ்சி வரட்டுக்கு. சர்க்கரை சேர்க்குறதால நல்லா கலர் கொடுக்கும். பாருங்க, எல்லாம் மெல்ட் ஆகி வருது. Video ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இடைக்கிடையே நான் சொல்கிற டிப்ஸும் மிக்ஸ் பண்ணாமல் பார்த்துக்கொண்டீங்கன்னா கேக் நல்லா சூப்பராகவே வரும். ஓரளவுக்கு உருகி வந்துட்டுது. நான் பழங்கள் எல்லாம் ஊற வச்சு அஞ்சு மணி நேரம் ஆகிட்டு அதுக்கு பிறகு தான் நான் இதை செய்து கொள்கிறேன். பாருங்கோ, சர்க்கரை பட்டர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி இந்த பதத்துக்கு வந்த உடனேயும் நாங்கள் ஊற வச்ச பழங்களையும் நட்ஸையும் சேர்த்து கொள்ளுவோம். எவ்வளவு நேரம் ஊற வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு கேக் நல்லா இருக்கும். நான் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்வோம். பாருங்க, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படின்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லாவே மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா சொப்டாக வரட்டுக்கும் இந்த நட்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஊறி இருக்கிறபடியாக நாங்கள் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சொப்டாகிற வரைக்கும் விட்டாலே போதும். நல்ல வாசம் வருது, அப்படி இருக்கு வாசம். யாருக்கெல்லாம் பிளம்ஸ் கேக்கு பிடிக்குமான்னு சொல்லி கருத்தில் சொல்லுங்க பார்ப்போம். பாருங்க, ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே சொப்டாக வந்துட்டு நட்ஸ் எல்லாம். நீங்கள் கிறிஸ்மஸுக்கு உங்கள் வீட்டில் என்ன செய்வீங்கன்னு கருத்தில் சொல்லுங்கள். பாருங்க, இந்த பதத்துக்கு வந்த உடனே நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லாவே ஆற வைக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வாசம்தான் அப்படி இருக்கு இப்போவே. இதை நல்லா ஆற வச்சுட்டு அடுத்ததாக நாங்கள் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இப்போ ரெண்டு கப் மா எடுக்கிறேன், மைதாமா. மைதா மா தான் கேக்குக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட் வறுத்து பவுடர் பண்ணி ஒரு டீஸ்பூன் எடுக்கிறேன், மூன்றும் சேர்ந்த மாதிரி. அதோட பேக்கிங் பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் எடுக்கிறேன்.
மற்றது பேக்கிங் சோடா ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுக்கிறேன். அதோட உப்பு கால் டீஸ்பூன். அதோட மற்றது இஞ்சி பவுடர், இஞ்சி பவுடர் ஒரு டீஸ்பூன். மற்றது கடுக்காய் பவுடர் அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரிச்சு எடுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அரிச்சு எடுப்போம். எல்லாமே அரிச்சு எடுக்க வேணும். இதோட நான் ஒரு டீ ஒரு டீஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். கொக்கோ பவுடரும் எங்களுக்கு அந்த கேக்கு கலர் கொடுக்கும். இந்த இதையும் ஃபுல்லாகவே நாங்கள் அரிச்சு எடுப்போம். இங்கால சுடர்கிட்டி ஒரே பாட்டில் இருக்கிறா, பாட்டு பாடிக்கொண்டு இருக்கிறா. அவளோட பாட்டு சத்தம் கதையும் தானே அதிகம் கேட்கும். எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல். பாருங்க அரிச்சு அப்படி வந்திருக்குன்னு கீழே. இப்படி அதுக்காக தான் அரிச்சு போட வேணும் எல்லாமே. இதை நாங்கள் ரிமூவ் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். எனி கேக்கு நாங்கள் கெதியில் செஞ்சு எடுத்துடலாம். இதோட நான் ப்ரௌன் சுகர் சேர்க்க போகிறேன். அரை கப் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த நான் சேர்க்குற இந்த அளவுகளே சரியான இனிப்பாக இருந்தது கேக். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதோட நாங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸ், நட்ஸ், பட்டர், சர்க்கரை எல்லாத்தையும் சே இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த மாவோட சேர்த்துக்கொள்ளுவோம். ஆனால் வாசம் தான் எனக்கு அப்படி இருக்குது. இப்பயே சாப்பிடணும் போல இருக்குது, வாசம் அப்படி தான் இருக்குது. நீங்களும் செய்து பார்த்து கருத்தில் சொல்லுங்கள். எல்லா நட்ஸும் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்கணுமென்னு இல்லை, எங்களோட வீட்டில் இருக்கிறத கொண்டு செஞ்சு கொள்ளலாம். டேஸ்ட் அப்படி தான் இருக்கும். இப்போ நான் எல்லாமே சேர்த்து கொண்டுட்டேன். இதோட நான் ஸ்ட்ராபெரி ஜாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் எந்த ஜாம் வேணுமென்றாலும் சேர்த்துக்கொள்ளலாம். மிக்ஸ் ஃப்ரூட் ஜாமும் சேர்த்துக்கொள்ளலாம். எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் ஹேண்ட் மிக்சர் பாவிக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். முதல்ல கலந்துட்டு எல்லாமே ஒரே பக்கமாக தான் நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். நார்மலாக கலந்து எடுத்துட்டு ஒரே பக்கமாக நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இதோட நான் ஒன்றரை முக்கால் கப் பசுப்பால் சேர்த்துக்கொள்கிறேன். ரூம் டெம்பரேச்சர்லேயே சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம்.
மிக்ஸ் பண்ணும்போது ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணுவோம். அப்போ தான் இந்த கேக்குக்கு வெடிப்புகள் வராது. கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். நான் சொல்கிற அளவுகளில் செஞ்சிங்கன்னா சரியாக வரும். இப்போ நாங்கள் பட்டர் போட்டு பேக்கிங் பேப்பர் போட்டு வச்சுக்கிறேன். இதை போய் இதில் சேர்த்து கொள்ளுவோம் இந்த கேக் கலவையை. எல்லாமே ரெடி ஆகிட்டு இனி பேக் பண்ணுறது மட்டும்தான் வேலை. எனக்கு நூற்றி எண்பது பாகை சியில் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் பிடிச்சது பேக் பண்ணி எடுக்க. அவனுக்கு அவன் மாறுபடும். நீங்கள் பார்த்து பேக் பண்ணி எடுங்க. எனக்கு சூப்பராக அருமையாக வந்திருக்குது கேக். பாருங்க, ஒரு வெடிப்பு முளையெல்லாம் நல்லா சொப்டாகவே வந்திருக்குது கேக். டேஸ்ட்டும் அப்படி தான் இருந்தது. பாருங்க அப்படி இருக்குன்னு, வாசமும் அப்படி இருக்குது. நீங்களும் செய்து பார்த்து கருத்தில் சொல்லுங்கள்.
Yummy, yummy. Yummy. இதோ நாடு பாருங்க, கேக்க கொடுக்க. வாட்ட வாட்ட. அம்மா, அந்த கேக்கு சுத்தறதுக்கு யம்மியா இருக்கு. என்னென்ன? ம்ஹும். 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 ம். ஊரன். உக்கு.